Friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பூரி. அந்த பூரிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? கொஞ்சோண்டு மைதா மாவு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா உப்பலாக வரும்.
உப்பா வருமா உப்பலா வருமா?
உப்பலாக வரும். கொஞ்சோண்டு ரவை சேருங்க. ஆசீர்வாத கோதுமை மாவு.
கம்பெனிக்கு விளம்பரம் ஆள் எடுத்திருக்கேன்.
கம்பெனிக்கு விளம்பரம்.
வணக்கம், வாழ்க வளமுடன், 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 ஆமாம் ஆமாம் ஆமாம், அதேதான்.
மைதா மாவு, ரவை, கோதுமை மாவு மூணும் போட்டால் தான் பூரி நல்லாயிருக்கும்.
வேற எங்கேயும் போகாது, இங்கேயே தான்.
உப்பு.
ஒரே லைக் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டில் என்ன டின்னர் தெரியுமா? பூரியும் பூரி கிழங்கு.
என்ன தெரியுமா? பூரி.
பத்து நிமிஷம் ஊறிட்டு நம்ம அதுக்குள்ளே கிழங்கு செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம்.
பூரி மசாலா செய்ய போகிறோம்.
பூரி மசாலா செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு பருப்பு போட்டுக்கலாம். ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிறோம் வாங்க. இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி போடுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எங்கே அதை சட்டி மஞ்சப்பொடி போட்டு கலக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம்.
அதில் மஞ்சப்பொடி போடக்கூடாது, உருளைக்கிழங்குல தான் போடணும். கிழங்குல போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். அதில் போட்டோம்னா கருத்து போகும். வெங்காயத்தில் போடக்கூடாது எப்பயுமே. லைட்டாக கலருக்காண்டி ஒரு தக்காளி, ரொம்ப தக்காளி போடக்கூடாது. பருப்பு எல்லாம் போட்டு அரை தக்காளி பழம் போடணும். நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஊற்றிடலாம். சூப்பரான பூரிக்கிழங்கு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நல்லா கொதிக்கட்டும். கார்த்தி ரெண்டே ரெண்டு பூரி. கொஞ்சோண்டு கடல மாவு, ஹோட்டல் ஸ்டைலில் வைக்கணும்னா கொஞ்சமாக கடல மாவு, அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
இரு இப்போ சொல்லு. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கியா?
கொஞ்சமாக கடல மாவு அப்புறம் ஊற்றுனோம்னா நல்லா ஹோட்டல் மாதிரி ஸ்டைல் நல்லாயிருக்கும். ஹோட்டல் ஸ்டைல் ஆ நல்லாயிருக்கும்.
ஹோட்டல் மாதிரி ஸ்டைல் நல்லாயிருக்கும்.
ஒரு கொதி கொதிக்கவும் மல்லித்தழை, இந்த மல்லித்தழையும் அஞ்சாறு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சில பேர் இதை அமர்த்திடலாம் பாருங்க. ம் இப்போ தெரியும், அப்போ தெரியுது, இப்போ தெரியுது.
தெரியுதா?
ஆ சூப்பராக இருக்குது.
இப்படி பார்த்தா உனக்கு தெரியாது.
அமர்த்திடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ பூரியை போட்டுடலாம்.
எங்கள் அம்மாவுக்கு சாஃப்டான பூரி பிடிக்காது. மொறு மொறுன்னு வறுத்து சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்குன்னு. சாப்
இது பெரிய பூரி, சோளா பூரி. நீங்கள் இந்த மாதிரி பூரி சுட்டு மை உருளைக்கிழங்கு மசால் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
உருளைக்கிழங்கு குருமா.
பூரிக்கு மைதா, ரவை, கோதுமை மாவு மூணு போடுங்க. பூரி நல்லா சூப்பராக சாப்பிட்டா நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சஞ்சனா இன்னொரு வீடியோவில் சந்திப்பா. பாய்.